Hi friends, welcome back to Behind Secrets. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பனிரெண்டு முறை வெறித்தனமாக சுட்டு கொல்லப்பட்ட கால்பந்து வீரர், அவர் செய்த ஒரே சிறிய தவறு என்ன தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். உலக கோப்பை உலகின் மிகப்பெரிய விளையாட்டு நிகழ்வுகளில் ஒன்றாகும். இந்த நிகழ்வு எவ்வளவு பிரபலமானதோ அதே அளவிற்கு அதனை சுற்றி பல சர்ச்சைகளும் உள்ளது. மேலும் பல உயிர்களையும் பழிவாங்கியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு நடந்த உலகக்கோப்பை கால்பந்து போட்டியில் கொலம்பியா வெளியேறியதால் ஆத்திரமடைந்த சிலர் andres escobar என்ற கால்பந்து வீரரை சுட்டுக் கொன்றனர். ரெண்டு is to ஒன்னு என்ற கோல் கணக்கில் அமெரிக்காவால் தோற்கடிக்கப்பட்டது. அமெரிக்காவுடனான தோல்வியில் தவறான கோல் அடித்ததால் அவர் மீது ஆத்திரமடைந்து இந்த கொடும் செயலை செய்தனர். இருபத்தேழு வயதான எஸ்கோபர் போட்டியில் தோற்ற பிறகு லாஸ் ஏஞ்சல்ஸிலிருந்து வீடு திரும்பிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு பிறகு மெடலின் உணவகத்திற்கு வெளியே சுட்டுக் கொல்லப்பட்டார். அடையாளம் தெரியாத துப்பாக்கி ஏந்திய நபர்கள் அதிகாலை மூன்று மணி அளவில் எஸ்கோபரை எதிர்கொண்டனர். அதில் ஒருவர் கூறினார், thanks for the auto goal. அதன் பின் இருவருமே துப்பாக்கிச் சூடு நடத்தினார்கள். ஒவ்வொரு ஷாட்டுக்கு பிறகும் கோல் என்று கத்தியபடி எஸ்கோபரை பனிரெண்டு முறை சுட்டனர். அதன் பின் இருவரும் தனித்தனி வாகனத்தில் தப்பிச் சென்றனர். கொலம்பியா அணியின் மீது பந்தயம் கட்டி மில்லியன் கணக்கான டாலர்களை பந்தயத்தில் இழந்ததாக அந்த போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் கூறப்படுகிறது. உலக கோப்பையின் போது ஆயிரக்கணக்கான கோடிகள் பந்தயத்தில் புரளும். ஆனால் இது சட்டவிரோதமாக செயல்பட்டது. எஸ்கோபரின் தவறான கோலால் அவரது அணி தோல்வி அடைந்ததால் அதிருப்தி அடைந்த பந்தயம் கட்டியவர்கள் எஸ்கோபரின் கொலைக்கு உத்தரவிட்டிருக்கலாம் என சந்தேகிக்கிறோம் என போலீசாருமே தெரிவித்தனர். இது கொலம்பியாவை துக்கத்தில் ஆழ்த்தும் மற்றும் வலியால் நம்மை நிரப்பும் ஒரு இழப்பு என்று கொலம்பிய ஜனாதிபதி சீசர் கவிரியா ஒரு தேசிய ஒளிபரப்பிலுமே கூறினார். கொலையாளிகளை பற்றி தகவல் கொடுப்பவர்களுக்கு அறுபதாயிரம் டாலர்கள் பரிசு வழங்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். கொலம்பிய கால்பந்து அணியின் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் கூடுதல் மெய்காப்பாளர்கள் நியமிக்கப்பட்டனர். தப்பிச் சென்ற கார் ஒன்றின் டிரைவர் என சந்தேகிக்கப்பட்ட இருவர் மட்டுமே கைது செய்யப்பட்டனர். எஸ்கோபரின் உடல் அதன் பின் பொகோட்டாவிலிருந்து வடகிழக்கில் இருநூத்தி நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மெடலின் விளையாட்டு கல்லூரியில் வைக்கப்பட்டது. இதில் மேலும் துக்கமான செய்தி, எஸ்கோபருக்கு அந்த ஆண்டு இறுதியில் மாதம் திருமணம் நடக்க இருந்தது. கால்பந்து ஒரு விளையாட்டு மட்டுமே. மேலும் ஆண்ட்ரஸ் உறுதியளித்ததற்காகவும் எதிரணிக்கு தவறுதலாக கோல் போட்டதற்கு கொல்லப்பட்டதில் எந்த நியாயமும் இல்லை என்று பயிற்சியாளர் மதுரானாவும் கூறினார். எஸ்கோபர் செய்த ஒரே தவறு என்னவென்றால், அவர் தற்செயலாக பந்தை தனது சொந்த அணியின் வலையில் தட்டி எதிரணியான அமெரிக்காவுக்கு தொடக்க கோலை அடித்தார். ஆனால் எஸ்கோபர் தனது பிழையை சமாளிக்க முயன்றார். அதை அவர் தனது விளையாட்டு வாழ்க்கையில் மோசமான தருணம் என அழைத்தார். பொகோட்டா செய்தித்தாளில் வெளியிடப்பட்ட தனது நாட்டிற்கு ஒரு திறந்த கடிதத்தில் அவர் கண்ணியத்தை பராமரிக்க ரசிகர்களை கேட்டுக்கொள்கிறார். அவர் வெளியிட்ட அறிக்கையில், தயவு செய்து அனைவருக்கும், அதாவது உலக கோப்பையில் விளையாடுவது எனக்கு கிடைத்த மிக அரிதான அற்புதமான வாய்ப்பு மற்றும் அனுபவம் என சொல்லுங்கள். எனவே விரைவில் சந்திப்போம், ஏனென்றால் வாழ்க்கை இங்கு முடிவடையவில்லை என கூறியிருந்தார். ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த கோல் அவரின் வாழ்க்கையை முடித்துவிட்டது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.